எடுத்துட்டியா?
எல்லாருக்கும் இனிய காலை வணக்க நண்பர்களே.
காலை வணக்கம் மக்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார் சாதம் வச்சு அப்பளம் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல். நான் கோதுமை தோசை சாப்பிட்டேன் மக்களே.
ஓகே my, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுண்டா?
ஆ.
எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுண்டா?
சொல்லு.
இது என்னம்மா?
வாழைக்காய்.
வாழைக்காய், இது ஊறுகாய்.
ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்.
இது என்ன சாப்பாடு?
புளியோதரை.
லூசு, நல்லா பாரு.
என்னது சாம்பார் சாதமா?
ஐயோ, இது சாம்பாரா?
என்னங்கடி? இல்லையே, இது என்ன ஒரு
இதே அமைதியாரு, சொல்லாத. ஆ?
என்ன சாப்பாடுமா?
நான் போட்டு வரேன் உனக்கு கொஞ்சம் போல.
உனக்கு கொஞ்சம் டேஸ்ட் பாரு.
என்ன சாப்பாடுன்னு சொல்லு.
என்ன சாப்பாடு இப்போ நீ இது நண்பர்களே, சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு. இப்போ குண்டுக்கலா என்ன சாப்பாடு திண்டு விடுனாலும் சொல்லிட்டேன்.
கண்டுபிடி.
தின்னு.
குண்டுகளா கோதுமை தோசை சாப்பிட்டேன். இப்போ அவங்க சாப்பிட்றத பார்த்து அவங்க வீட்லயே சோறு வாங்கி என்ன சாப்பாடு?
எச்சி உரு.
வெஜிடேட் பிரியாணி.
தப்பு.
தப்பு தப்பு, சாப்பிடு.
ம்?
என்னது ம், ஏ, அப்படின்னா என்ன சாப்பாடு?
சாம்பார் சாதம்னு சொல்ல முடியல.
அட கடவுளே, திண்டு ருசி.
நல்லா இருக்கா, நல்லா இல்லையா?
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா இல்லையா?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
இது என்ன சாதம் சொன்னா நான் சொல்றேன் பாரு.
நல்லா இருக்கு மக்களை. சாப்பாடு வாங்க சாப்பிட.
கேரட் சாதம். கேரட் சாதம்.
கேரட்டு சோறா?
ம்.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ஆ.
ஆ, மாடு மாதிரி. ஆ.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மாதிரி.
ம்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ம், நல்லா.
என்ன பிறக்க வச்சுட்டு இருக்க? ஏன் ஏன் ஈர் பேனா பார்க்குற மண்டையில் ஓரம் வைக்கிறேன்.
கொத்தமல்லி எல்லாம் திங்க மாட்டேன்ல, பறக்குவேன்.
அதெல்லாம் சாப்பிடணும்.
அதெல்லாம் சாப்பிட்ணேன்.
அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், பறக்கிடுவேன்.
அதெல்லாம் நல்லது அப்பத்தா.
ம்.
அதெல்லாம் நல்லது.
எங்கள் அம்மாய்க்கு சுகர் நண்பர்களே. ஏன்னா டெய்லி ஒரு பழம் வாங்கி கொடுப்பேன் எங்கள் அம்மாய்க்கு. அம்மாயி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
ம்.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், என்னன்னு சொல்லு.
முட்டையா?
முட்டையா?
இதை திங்கிறதுலே குறியார் முட்டை, கறி, மீன்.
பூ பூ.
கொய்யாக்காயா? அதெல்லாம் ஃபேண்டுக்குள்ள இருந்து எடுக்கிற.
அதே உனக்காக எடுத்து வாங்கி வச்சுருந்தேன்.
மக்களே, கொய்யாப்பழத்தை கொண்டு பேண்டுக்குள்ள வச்சு எடுத்து தாராப்புல. மீசமணி, நீங்க தான் சொல்லணும், டவுசருக்குள்ள இருந்தா எடுத்து தருவீங்க திங்க.
ஏமாய், இந்த சைடு சோப்பில் எடுத்து கொடுத்தேன் போல. இதில் என்ன தப்பு இருக்குது? உனக்கு கொடுத்தே தப்பாக தெரியுது எனக்கு இப்போ.
ஆ கொடுத்தத சொன்னா தப்புன்றேன் பாருங்க மக்களே.
இல்லை, கொடுத்தே தப்பு இப்போ. ஆம்லேட் போட்டு தரவா?
ம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிட்டுக்கோ.
ஆம்லேட் போட்டு தரவா?
எங்க அப்பத்தா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை எப்படி பக்தி பரவசமா வந்திருக்கு. ஆ?
வாரத்தில் ஒரு நாள் தான் குளிக்குது கிளவி.
ஆ, முட்டை சாப்பிட்றியா ஆம்லேட் சாப்பிட்றியான்னு கேக்குறேன்.
இன்னைக்கு நாள் விட்டு தொடி. மத்தியானம் மட்டன் பிரியாணி வருது வீட்டுக்கு.
ம் எங்களுக்கு கொண்டு வர சொல்லு.
அடி மான கட்ட விடுங்கள. இப்போத்தே என்னமோ வேணாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற வெள்ளிக்கிழமை.
நான் சாப்பிடாட்டி என் பிள்ளைய சாப்பிடாதுங்களா?
அது இல்லை, நீ உனக்கு வேணுமா?
ஆ சரி, வாங்கிட்டு வர சொல்லு.
வெக்கமலையா நண்பர்களே, வெக்கமலையா? ம்
அப்பா கல் நடுக்குனுச்சுரா.
கல்லா கல் எதுல இருக்கு?
ம் உன் காதுக்கு கேட்கல.
கேட்டுச்சு கேட்டுச்சு. ஏய், கல்லு சோத்துல
ஐயோ, கல் எப்படி வந்துச்சு? கடலை பருப்பு, கடலை பருப்புல இருந்திருக்குமோ?
என்னடியா கள்ளப்பருப்பு இருந்துங்கம்மா, கள்ளப்பருப்புல
கலப்பதான் இருந்திருக்கும்.
சுத்தமாக சுத்தமாக சாப்பிட்டேன். கிளவிய காலி பண்ணியாத.
ஏ, கடலை பருப்புல இருந்திருக்குப்பா.
அம்மாயி,
ஆ
வேலைக்கு போயிட்டு வரேன், பார்த்துக்கோ வீட்டை.
ம் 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 இங்கே விட்டா எங்கே போக போகிறேன்? தூங்குவேன், அவ்வளோதான்.
ம் சாப்பாடு
ம்
சாப்பாடு போட்டு
அவ்வளோதான், போதும்.
கொய்யா பழத்தை இப்போ சாப்பிடாத.
ம் அப்புறமேட்டு.
ம், கொஞ்ச நேரம் சாப்பிடு. அவங்க பப்ஸு வடையெல்லாம் வாங்கி கொடுத்தா திங்காத.
அதெல்லாம் திங்கலையே.
ம்
நைட்டு இருந்த உங்கள் தாத்தா கிட்ட வச்சேன்.
சாப்பிடாதம்மா நைட்லாம்.
ம்
பாவம்.
ம். நீ நல்லா இருந்தால் தான் வீடியோ போட முடியும். ஆ ம். உடம்ப காலைல காலை நடக்கணும் தானே. இதுக்கு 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 இதுங்க.
அம்மா தண்ணி கொண்டு வாம்மா.
இந்த வைய குண்டு கலா சாப்பிட வை பாவம். மாயே ஏய், இது கசாயம் வச்சு கொடு.
சொல்லு.
வெத்தலை வாங்கிட்டு வர மாட்டுது.
சரி, கசாயம் வாங்கிட்டு வெத்தலை வாங்கிட்டு வந்து கொடு. நண்பர்களே, இதுக்கு கடுமையான சளி, வறட்டு இருமல், இதுக்கு ஒரு மருந்து இருக்குது. நாங்களாம் செய்வோம். வெத்தலை என்னென்ன
வெத்தலை, மல்லி, சின்ன வெங்காயம்,
வெத்தலை மல்லி, இது வெத்தலை மல்லி, சின்ன வெங்காயம், ஓமா, கருவேப்பிலை,
ஓமம், கருவேப்பிலை, மல்லி,
மல்லி இதெல்லாம் போட்டு சுடு ஒரு கொதிக்க வச்சு நல்லா சுண்டை வட்டி கொஞ்சம் ஒரு முக்கால் டம்ளர் கொடுத்தோம்னா சளி பூரா கரைச்சி எடுத்துவிடும். இன்னைக்கு கொடுத்துற அம்மாய்க்கு பாவன்.
இப்போ வயிறு நிறைய சாப்பிட்டுருச்சு.
இன்னைக்கு வேணாம், அப்போ நாளைக்கு கொடு காலையில். இன்னைக்கு வேணாம் அம்மாயி, சாப்பிட்டு விட்ட சோறு திங்கா திங்கான்ற காலங்காலத்தில் இங்கே வந்து திங்கலாம்ல.
அட இப்போ நீ தானடா சோறு கொடுத்த.
காலையில் என்ன திண்டா? காலையில் என்ன திண்டா?
காலையில் கோதுமை தோசை.
திண்டு விட்ட அப்புறம் வந்து இப்போ குடிச்சா கசாயம் வெறும் வயித்துல குடிக்கணும்.
வெறும் வயித்துல குடிக்கணுமா?
ஆ சும்மா நான் சோறு கொடுத்தேனா? காலையிலே திண்டு விட்டு வந்துட்டேன் தோசை வச்சா.
ஆமாம், தோசை சாப்பிட்டேன்.
ம்.
நேற்று கடையில் இட்லி வாங்கி கொடுத்தாங்க. ஐயோயோ, இட்லி கையில் வெறும் ரேஸ் ரேஸ் சுற்றுப்பா இருக்க பிச்சா களி களியா.
ம். ம். அடா பாவிகளா.
என்ன செய்ய, கடுப்புல தான் தின்றுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அவள சொல்லி என்ன பண்ண?
ம். சரி நண்பர்களே,
ஆமாம்
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நல்லதொரு வீடியோ போட்டாச்சு. நானும் எங்கள் அம்மாயும் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுருன்னு வண்டி ஓட்டுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடுவது.
எங்க அப்பத்தா சொல்லுமியா.
மக்களே, சாப்பிட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டோம். துருலனா சட்டி மாட்டி போங்க, மாசு போடுங்க. மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க. வணக்கம்.
நன்றி நண்பர்களே. சவுண்டு ஓவராக இருக்குது, பக்கத்தில் ஸ்கூல் வேறு இருக்குது. அதனால் மற்ற வீடியோ சந்திக்கும் வரை விடுவது Madurai Meesai Mani, எங்கள் அம்மாச்சி குண்டு கலா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாபாய்.
அதெல்லாம் கிளீனாக பார்க்குறானாடா.